Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தடுத்து ரெண்டு சூப்பரான அப்டேட்ஸோடு வந்திருக்காங்க. ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக முடிச்சிடற அந்த வீடியோவை. ராயன் படம் இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. தனுஷோடைய ஐம்பதாவது திரைப்படம். இந்த படத்தில் ரஜினி சாரோடைய ரெஃபரன்ஸ் காட்சி ஒன்று வச்சிருக்காங்க. ஒரு பாடல் காட்சியில் பார்த்தீங்கன்னாக்கா சுதீப் அவர்கள் நடிக்கக்கூடிய அந்த காட்சியில் பார்த்தீங்கன்னாக்கா ரஜினி சாரோடைய அந்த எயிட்டிஸ் ரஜினியோடைய அந்த ஒரு போஸ்டர் இடம்பெற்றிருக்கு அந்த ஆட்டோ பின்னாடி. ஸோ அந்த பாடல் காட்சியில் இந்த ஒரு ரெஃபரன்ஸ் காட்சி பார்த்தீங்கன்னாக்கா மீண்டும் இடம்பெற்றிருக்கு. எப்போதுமே தனுஷ் அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா ரஜினி சாரோட தீவிரமான ரசிகர் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஈவன் தோ அவங்களுடைய அந்த பர்சனல் லைஃப்பில் பார்த்தீங்கன்னாக்கா அவர் வந்து அந்த வாழ்க்கையிலேருந்து வெளியில் வந்துட்டார். ஸோ ரஜினி சாரோடைய வீட்டிலேருந்து அவர் வெளியில் வந்துட்டார். அதுக்கு மட்டும் டைவர்ஸ்ன்னு சொன்னாங்க, அதுக்கு மட்டும் பிரிஞ்சு வாழ்ந்தாங்க. ஸோ ரஜினி சாரோடைய மகள் கூட அவர் வந்து சேர்ந்து வாழலன்றது ஏகப்பட்ட கான்ட்ரவர்சி ஒரு பக்கம் போயிருந்தாலுமே கூட அது வந்து லைஃப்பில் தான். பட் ஆனால் சினிமாவை பொறுத்த வரைக்கும் நான் என்றைக்குமே ரஜினி சார் ரசிகர் தான் அப்படின்ற மாதிரி அவர் மீண்டும் பார்த்தீங்கன்னா ப்ரூவ் பண்ணி காட்டிருக்காரு. அவரோட ஐம்பதாவது படத்தில் ரஜினி சாருடைய ரெஃபரன்ஸ் காட்சியை வச்சது மூலியமாக அவர் இன்னுமே வந்து நான் வந்து தீவிரமான ரஜினி சாரோட ஃபேன் தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை, எப்போதுமே அவர் எனக்கு தலைவர் தான் அப்படின்ற மாதிரி அவர் முடிவு பண்ணி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா தெளிவாக வந்து எல்லாருக்குமே வந்து ஓப்பனாக சொல்லியிருக்காரு. அவரோட மெசேஜ் வந்து தெளிவாக இங்கே வந்து பதிவிட்டிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்தது ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா கூலி படத்தோடைய ரிலீஸ் தேதி. சன் பிக்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா லைக்கா நிறுவனம் இதுக்கப்புறமும் நம்பி இருந்தாக்கா வேலைக்கு ஆகுது, நம்ம படத்தோடைய ப்ரொமோஷன் நம்ம படத்தோடைய இப்போ வேலைகளை நம்ம வந்து கரெக்டாக பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி அவங்க முடிவு பண்ணிட்டாங்க. ஏன்னா வேட்டையன் படத்தோட ரிலீஸ் அக்டோபரில் ரிலீஸ் ஆகுமான்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா பெரிய குழப்பம் நீடிச்சுனுக்கு. அதை பற்றின ஒரு வீடியோ இன்னைக்கு ஈவினிங் முடிஞ்சால் நான் போடுறேன், டீட்டெயில் கலெக்ட் பண்ணிருக்கேன். ஸோ அதனால் சன் பிக்சர்ஸ் என்ன பண்ணிட்டாங்கனாக்கா நம்ம அடுத்த வருஷம் நம்ம படம் வருது, அதற்கு உண்டான வேலையை பார்ப்போம், இந்த படம் எப்படின்றத அவங்க பார்த்துக்கிட்டோம், அது அவங்களோட பிரச்சனை அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணிட்டாங்க. ஸோ கூலி படத்தோட ரிலீஸ் தேதி பார்த்தீங்கன்னாக்கா அடுத்த வருஷம் சம்மருக்கு இப்போதைக்கு ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க. புஷ்பா செகண்ட் பார்ட் அநேகமாக இந்த வருஷம் கடைசியில் ரிலீஸ் ஆகிறதா இருந்தது. இப்போ அதுவும் பார்த்தீங்கன்னாக்கா தள்ளி போயிருக்கு. அடுத்த வருஷம் சம்மருக்கு தான் அந்த படம் வரும் அப்படின்ற மாதிரி இப்போ நியூஸஸ் போயிருக்கு. ஸோ அதனால என்ன டேட்டுன்றது அவங்க எக்ஸ் எக்ஸாக்டாக அவங்க முடிவு பண்ணல சன் பிக்சர்ஸ். அது மாறாக சம்மருக்கு இந்த படம் ரிலீஸ் ஆகுது.